கவலைகள் தீர முருகப்பெருமானை இப்படி வணங்குங்கள். முருகப்பெருமானை ஒரு குறிப்பிட்ட மந்திரத்தை தினமும் சொல்லி வழிபட்டு வந்தால் துன்பங்கள் அனைத்திலும் இருந்து விடுபட முடியும். இது எளிமையான வழிபாடாக இருந்தாலும் மிகவும் சக்தி வாய்ந்த வழிபாடாகும். அனைத்து துன்பங்களிலிருந்து விடுபட்டு அளவில்லாத நன்மைகளை பெறுவதற்கு இந்த வழிபாட்டினை மேற்கொள்ளலாம். நம் வாழ்க்கையில் தினமும் ஏதேனும் ஒரு பிரச்சனைகளையும் அதனால் மனக்கவலைகளையும் சந்தித்துக் கொண்டேதான் இருக்கிறோம். இந்த பிரச்சனைகளும் கவலைகளும் தீர செவ்வாய்க்கிழமைகளில் முருகப்பெருமானை வணங்கினால் போதும். சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணிய சுவாமிக்கு மிஞ்சிய கடவுளும் இல்லை என்று கூறுவார்கள். நம் வாழ்க்கையில் எவ்வளவு துன்பங்கள் இருந்தாலும் அவைகள் யாவும் நொடியில் நீங்கி பகைவர்கள் ஒளிந்து முன்னேற்றம் உண்டாக தன்னம்பிக்கை அதிகரிக்க இந்த மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். அதை எப்படி உச்சரிக்கலாம் என்பதை இங்கு தெரிந்து கொள்ளலாம். முருகன் வழிபடும் முறை. ஏதேனும் ஒரு செவ்வாய்க்கிழமையில் முருகனுடைய வேலை வைத்து அதற்கு வழிபாடுகள் செய்து கீழ்வரும் இந்த மந்திரத்தை உச்சரித்தால் போதும். எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் உடனே நீங்கும் என்பது ஐதீகம். செவ்வாய்க்கிழமையில் வீடு, பூஜையறை போன்றவற்றை சுத்தம் செய்து முருகன் படத்திற்கு வாசனை மலர்களால் மாலை சாற்றி அவருடைய வேலை சுத்தம் செய்து அதற்கு சந்தனம் குங்குமம் இட்டுக்கொள்ள வேண்டும். ஒரு சிறிய கிண்ணத்தில் பச்சரிசி நிரப்பி அதில் வேலை சொருகி வைக்க வேண்டும். பின்னர் தூப தீப ஆராதனைகள் காண்பித்து கீழ்வரும் இந்த மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். இப்படி உச்சரித்து வந்தால் வாழ்க்கையில் இருக்கும் தீராத துன்பங்களும் ஒன்றுமே இல்லாமல் போய்விடும். ஸ்ரீ சத்ரு சம்ஹார ஸ்லோகம். எனது சங்கடங்கள் அனைத்தும் விலகிடச் செய்வாய் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. நவகிரகங்கள் ஒன்பதும் நன்மையை அருளச் செய்வாய் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. சகலவிதமான தோஷங்களும் என்னை விட்டு போகட்டும் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. எல்லாவிதமான வருத்தங்களும் என்னை விட்டு அகல வேண்டும் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. துக்கங்களிலிருந்து நிவாரணம் எனக்கு கிடைக்கட்டும் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. என்னுடைய தாபங்கள் தீர்ந்துவிட அருள் செய்வாய் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. பாவங்கள் என்னிடம் நெருங்காமல் போகட்டும் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. என்னை வாட்டுகிற நோய்கள் உடலை விட்டு ஓடிவிடட்டும் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. எதிரிகள் என்னை விட்டு விலகி போவார்களாக ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. உடல் சார்ந்த நோய்கள் தீர்ந்து போகட்டும் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. என்னைச் சுற்றுகிற பீடைகள் மறைந்துவிடட்டும் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. எனக்கு பயம் என்பதே இல்லாமல் போக வேண்டும் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுத ஸ்லோகத்தை தொடர்ந்து 9 செவ்வாய்க்கிழமை தோறும் சொல்லி வழிபட்டு வந்தால் வேலாயுதத்தின் சக்தியால் நம்மைச் சுற்றியுள்ள அத்தனை பிரச்சனைகளும் நீங்கி நமக்கு நல்ல ஒரு பாதை பிறக்கும்.